ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது, நான் ரீசெண்டாக எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நான் வந்து போயிருந்தேன். போன வாரம் போன வாரம் போயிருந்தேன். இந்த சண்டே விட்டு நான் அதுக்கு முன்னத்த சண்டே லைவ் வரல இல்லையா, அப்போ போயிருந்தேன். அதை வந்து நான் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எனக்கு போடவே டைம் இல்லை. ஸோ நிறைய பேர் டெய்லி வீடியோஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற பெண்டிங் வீடியோஸ் எல்லாம் இப்போ தான் நான் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குலதெய்வ vlog நான் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவில் நான் நிறையா ஃபீலிங்ஸை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் வந்து பாபா ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். நம்ம சொல்கிறோம் இல்லையா பாபா ஒரு வழிகாட்டின்னு, அது எந்த அளவுக்கு நிஜம் அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். ஸோ நான் வந்து கோயிலுக்கு போகிறது அப்படின்னு டிசைட் ஆனோடனே நான் வந்து அம்மனுக்கு புடவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா எங்கள் குலதெய்வம் வந்து பெண் தெய்வம், அதனால் அம்மனுக்கு வந்து புடவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு வந்தேன். இங்கே வந்து பார்த்தேன், எல்லா பச்சை ரெட் மெரூன் எல்லா கலர்லையும் இருந்தது. ஆனால் அதெல்லாம் ஸ்கர்ட் டைப் புடவை. ஸோ எப்பயுமே அதுதானே வாங்குறோம், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக புடவை முழு புடவையாகவே வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லி எனக்கு ஏனோ தோணுச்சு. ஏன்னா அந்த ஸ்கர்ட் டைப்பில் கட்டுறது வந்து எனக்கு வாங்குறதுல விருப்பம் இல்லை. ஸோ சாரீ முழு சாரியாகவே நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவை மாற்றிட்டு கொஞ்சம் புடவையாக பார்க்க ஆரம்பித்தேன். நல்லா தான் இருந்தது. ஏன்னா இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இந்த சாரியோட ரேஞ்சே வந்தது. ஸோ இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது. ஆத்தாக்கு என்ன கலர் வாங்கலாம் அப்படின்லாம் யோசனை பண்ணி பார்த்தேன். இந்த மஞ்சள் கலர் புடவை தான் எனக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. சரி பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன் இந்த எல்லோ கலர் என் கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னு உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வந்து இந்த இப்போ தான் ஷீரடியிலேருந்து வந்தோடனே நெக்ஸ்ட் வீக்கே நான் வந்து ஆக்சுவலாக நான் கிளம்புறேன், குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன். எனக்கு இந்த ஷீரடியில் மஞ்சள் கலரில் பயங்கரமான ஒரு எஃபெக்ட் கிடச்சிது இல்லையா, ஸோ அது இந்த எல்லோ கலர் வந்து எனக்கு மனசில் பதிஞ்சிருச்சு. ஸோ நிறையா கலர்ஸில் வந்து காட்டியிருந்தாலும் நான் இது வரைக்கும் அம்மனுக்கு வந்து எல்லா கலர்லேயுமே நான் வாங்கியிருக்கேனாலும் இது வரைக்கும் எல்லோ வாங்கினதில்லை. நான் எப்போவுமே எல்லோ வாங்கவும் மாட்டேன். அதனால் இந்த வாட்டி யோசித்தேன், கொஞ்சம் எல்லோ அண்ட் ரெட் கலந்த இந்த இந்த மஸ்டர்ட் கலர் சாரீ வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. குவாலிட்டியும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்தது. அதனால் இதை பார்த்துட்டு இதையே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணுறேன். இது கூடவே ஒரு க்ரீன் கலர் சாரீ கூட பார்த்தேன், அதுவும் நல்லா இருக்கு இதுவும் நல்லா இருக்கு, எது என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கு வந்து எல்லோ தான். இந்த வாட்டி நான் ஒரு கன்ஃபார்மாக எல்லோ தான் வாங்குறது அப்படின்னு ஒரு முடிவோடு இருந்தேங்க. அதனால நான் வந்து எல்லோவே வாங்கிட்டு போகலாம், நம்ம ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் எல்லோவோட ஸ்டார்ட் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லோ கலர் சாரியே வாங்கிட்டேன். சாரி வாங்கின கையோட மாலையும் வாங்கிட்டேன், ரோஜா மாலை. எப்பயும் போலதான் எந்த கோயிலுக்கு போனாலும் சும்மா போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது குலதெய்வத்தை பார்க்க போகும்போது போவோமா. ஸோ என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையுமே நான் வாங்கிக்கிட்டேன். அண்ட் அது போக அடுத்த நாள் காலையில வந்து வீட்டிலேருந்து பொங்கல் செஞ்சு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லியும் நான் டிசைட் பண்ணியிருந்தேன்.
இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசிஷனும் நான் எடுத்திருந்தேன். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த நாள் காலையில் இது வந்து இந்த பக்கம் பாகு கரைச்சி வச்சுருக்கேன். அண்ட் இந்த பக்கம் வந்து முந்திரி திராட்சை இதை வந்து தாளிச்சு வச்சுருக்கேன். அண்ட் குக்கரில் வந்து வேகுது, வெஞ்சு வெந்துருச்சு. அரிசியும் ப அரிசி பச்சரிசியும் மஞ்ச மஞ்ச பருப்பும் வெந்துருச்சு. ஸோ பாகை எடுத்து அரிசியில் போட்டு கலந்து அப்படியே முந்திரியை கொட்டிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. ஸோ எப்பயுமே வந்து இந்த மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாமே ரெடியாக வச்சுருப்பேன் நான். அப்படி செஞ்சாதான் நம்மளால காலையில நேரம் அவசரமாக வேலை செய்ய முடியும். இன்ஸ்டால கூட நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படிக்கா இவ்வளோ வேலை செய்கிறீங்க நீங்கள், எல்லா வேலையும் வந்து எப்படி உங்களால செய்ய முடியுது, உங்களுக்கு வந்து டயர்டே ஆகாதா, நான் கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சா கூட தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல. ஆக்சுவலாக அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நான் ஸ்பீடாக ஒர்க் பண்ணுவேன். அண்ட் அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ ப்ரிப்பரேஷனும் பண்ணி வச்சுக்குவேன். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் ஒரே நேரத்தில் பல வேலைகள் நமக்கு சீக்கிரமாக முடியும். ஸோ இந்த பக்கம் அரிசி வேகும்போது இந்த பக்கம் முந்திரி திராட்சையை வந்து வறுத்து வச்சாச்சு, இந்த பக்கம் பாகு காய்ச்சி வச்சாச்சு. அப்போ அரிசி வெந்தோடனே டக்கு டக்குன்னு எடுத்து ஊற்றினோம்னா பொங்கல் ரெடி இல்லையா? ஸோ இப்போ வந்து பொங்கலுக்கு கலந்தாச்சு. இதெல்லாம் எப்போ அப்படின்னா அடுத்த நாள் காலையில பிரம்மமுகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து பொங்கல் செஞ்சோம். இங்க இங்க பாத்தீங்களா, மாலை, பொங்கல், புடவை இது எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு செஞ்சுட்டு ஆக்சுவலா பிரம்மமுகூர்த்த பூஜையும் செஞ்சுட்டு தான் நான் வீட்டுல இருந்து கிளம்புனேன். பிரம்மமுகூர்த்த பூஜை வந்து நிறைய பேர் இப்ப ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் பிரம்மமுகூர்த்த பூஜை செஞ்ச செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். வேல்மாறல் பூஜையையும் நாங்க தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். பொங்கல் வீட்டுல செஞ்ச பொங்கலை வந்து இங்க வீட்டுல இருக்கிற அம்மனுக்கும் தெய்வத்துக்கும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிளம்பணும். இங்க வந்து அப்படியே சாமியை வயிறார அப்படி விடக்கூடாது. ஸோ இது வந்து நான் பண்ண பிரம்மமுகூர்த்த பூஜை, வேல்மாறல் பூஜை. வேல்மாறல் பூஜையும் என்னுடைய சாய் பூஜாவையும் செஞ்சுட்டு தான் நான் கிளம்புனேன். வேல்மாறல் பூஜைக்கு நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். என்ன வேண்டுதலுக்காக நான் வேல்மாறல் பூஜை தொடங்கினேனோ அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு ஜான்வரி மாசத்துல இருந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப பிப்ரவரி மார்ச்ல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய வேண்டுதல் நடந்துருச்சு. அதுக்கு முருகனுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். அண்ட் கீழவயலூர் மிராக்கிள்ஸ் எல்லாம் கூட ஒன்னொன்னா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த நேரத்துல நான் உங்களுக்கு வந்து ஒன்னு ஒரு விஷயத்த சொல்றேன். பாபா வந்து இந்த இடத்துல ஒரு மேஜிக் பண்ணாரு. என்ன மேஜிக் அண்ட் என்ன குலதெய்வ குலதெய்வத்தோடைய சக்தி என்ன அப்படிங்கறத பாருங்க. நான் வந்து நாங்க எங்க ஃபேமிலியோட ஃபேமிலியோட மீன்ஸ் நானும் என் ஹஸ்பண்டும் திருவண்ணாமலை போறது அப்படின்னு சொல்லி நாங்க டிசைட் பண்ணியிருந்தோம். ஆஹ் திடீர்னு அவருக்கு வந்து திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நீயும் வா அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணியிருந்தோம். நானும் திருவண்ணாமலை போறது அப்படின்னு டிசைட் ஆச்சு. அப்ப நான் பாபா கிட்ட எதையும் கேட்காம செய்ய மாட்டேன் இல்லையா? அப்ப நான் பாபா கிட்ட கேட்டிருந்தேன், திருவண்ணாமலை போகட்டுமா பாபா அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பு பாபா வந்து சொல்றாரு. ஒரு கனவுல ஒரு பெண் குரல் கேக்குது. அந்த பெண் குரல் வந்து என்னை எப்ப வந்து பார்க்க போற அப்படின்னு வந்து சொல்றாங்க அந்த அம்மா. அந்த எண்ணெய் அப்படிங்கறத வந்து அடுத்த டைலாக்லயே என்ன சொல்லுதுன்னா, சீக்கிரமா கிளம்பி குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து காலையில எந்திரிச்சோடனே எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகுது. ஆஹ் நான் திருவண்ணாமலை போகட்டுமா அப்படின்னு தானே நம்ம பாபா கிட்ட கேட்டோம். ஆனா ஒரு லேடி பேசுறாங்க, என்ன எப்ப பார்க்க வர்ற அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் அவங்க இன்னொரு குர இன்னொரு வாய்ஸ்ல என் காதுல வந்து சொல்றாங்க, சீக்கிரம் கிளம்பி குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எனக்கு வந்து டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது, நமக்கு திருவண்ணாமலை போறதுக்கு உத்தரவு கிடையாது, பாபா வந்து போக வேண்டாம்னு சொல்றாரு, நம்ம உடனடியாக குலதெய்வத்தை தான் போய் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஆஹ் அவசர அவசரமா என்னுடைய திருவண்ணாமலை ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு அவரை போக சொல்லிட்டேன். பட் ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ண வேண்டாம், நீங்க வந்து திருவண்ணாமலை போங்க, நான் குலதெய்வ கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்றேங்க. சொல்லிட்டு நான் பிளானை சேஞ்ச் பண்ணி அவசரமா நான் வந்து கிளம்புறோம். அன்னைக்கு சண்டேவே கிளம்புறோம். ஏன்னா எங்க திருப்பூர்ல வந்து எங்க சித்தி வீட்டுல அன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஃபங்க்ஷனும் இருக்கு. அது அந்த ஃபங்க்ஷனுக்கு போறதுக்காக ஆக்சுவலா எல்லாருமே போறதுதான். ஆனா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த இதுவும் கிளிக் ஆகுது. கிளம்பி கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கிளிக்கே ஆகுது, அன்னைக்கு அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு. அமாவாசை அப்படிங்கிற போது அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை வணங்குறதுங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இது வந்து நான் ரெண்டு மூணு மாசத்துமாவே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாசம் வந்து அமாவாசை அப்ப நம்ம கோயிலுக்கு போகணும், குலதெய்வத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கேன் மனசுல. அது வந்து நான் பாபா கிட்டையும் சொல்லிட்டு தான் இருந்தேன், நல்ல நேரமா எனக்கு அமைச்சு கொடுங்க பாபா, நான் வந்து கோயிலுக்கு அமாவாசை அப்ப போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ நானே மறந்துட்டேன். மறந்து அதே அமாவாசை அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு போறது அப்படின்னு ட்ரிப்பு போட்டாச்சு, பிளான் போட்டாச்சு, ரூம் புக் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனா பாபா கிட்ட உத்தரவு கேட்காமயே நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு தோணுது, பாபா கிட்ட கேக்குறேன். உடனே நைட்டு கனவுல ஒரு பெண் ஒரு பெண் வந்து பெண் தெய்வம் தான் அது, ஆக்சுவலா எங்க குல தெய்வம் தான். அதாவது திருவண்ணாமலைக்கு நீ அப்புறம் போ, என்னை எப்ப வந்து பாக்குற அப்படின்னு கேக்குற மாதிரியே எனக்கு இருந்தது. ஆனா அவங்க அவ்வளவு தெளிவா சொல்லல, என்னை எப்ப வந்து பாப்ப, சீக்கிரம் கிளம்பி குலதெய்வத்தை போய் பார் அப்படின்னு மட்டும் ஒரு டைலாக் கேட்டுச்சு எனக்கு. இது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க அம்மனும் பாபாவும் சேர்ந்து செஞ்ச வேலை தான். அது எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. அமாவாசை அப்ப நம்ம கோயிலுக்கு குலதெய்வத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம், நம்ம எப்படி மறந்தோம் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்ப அந்த நிமிஷம் தான் நான் பாபாவுக்கு பெரிய நன்றியை சொன்னேன். அண்ட் இந்த ஆத்தாவுக்கும் நான் பெரிய நன்றி சொன்னேன். இவங்க தான் எங்க குலதெய்வம், உற்சவமூர்த்தி. நாங்க கரெக்டா வந்தபோது அமாவாசைங்கிறனால ரொம்ப விசேஷமா இருந்ததுனால பல்லக்கெல்லாம் வச்சு தேர்ல இழுத்தாங்க, அதுக்கப்புறம் பல்லக்கில் வச்சு இழுத்தாங்க. இவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியை வந்து நம்ம பார்க்க தவறி இருப்போமே அப்படின்னு எனக்கு அப்புறமா தான் தோணுச்சு. கோயிலுக்குள்ள நுழையும் போதே என் பையன் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி பயங்கரமா சொல்லிக்கிட்டு இருந்தான். கரெக்டா பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. இட்லியும் பெண் பொங்கலும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ என் பொண்ணு சாப்பிடல, என் பையன் மட்டும் அதுவும் கொஞ்சோண்டு சாப்பிட்டு விட்டுட்டான். ஸோ அன்னதானம் கிடைச்ச கையோட நான் கொண்டு வந்த புடவையையும் பொங்கலையும் மாலையையும் இங்க வந்து ஆத்தாவுக்கு வந்து கொடுத்தேன். கொடுத்த கையோட பாத்தீங்கன்னா அந்த புடவையை கட்டி விட்டுட்டாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனா போட்டோ மட்டும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமா போச்சு. எனக்கு கண்ணெல்லாம் கண்ணீராயிருச்சு. நீ தான் ஆத்தா என்னை இன்னைக்கு வர வச்சிருக்க அப்படின்னு எனக்கு நான் வந்து அப்ப சொன்னேன். ஏன்னா எனக்கு பர்த்டே பார்ட்டிக்கு வர்ற ஐடியாவும் இல்லை, குலதெய்வ கோயிலுக்கு போகணுங்கிறதையும் மறந்துட்டேன். ஜாலியா திருவண்ணாமலை போலாம் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில கேன்சல் ஆகி, அதாவது பிளான் டோட்டலா தலைகீழா மாறிடுச்சுங்க. அப்புறம் கொண்டு வந்த பொங்கலை எல்லாத்தையும் இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க கிளம்புனோம். எனக்கு ரொம்ப ரொம்ப நாளா ஒரு ஆசை என்ன அப்படின்னா, எங்க குலதெய்வத்தை வந்து நான் கனவுல பார்த்ததே இல்லைங்க இது வரைக்கும். எனக்கு முருகனும் பாபாவும் என் சிவனை கூட நான் கனவுல பார்த்திருக்கேங்க. ஆனா குலதெய்வம் அவ்வளவு சாதாரணமா கனவுல வரவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, சொல்லுவாங்க எல்லாருமே. அது உண்மை, முற்றிலும் உண்மை. ஏன்னா எங்க குலதெய்வம் வந்து எனக்கு கனவுல வந்ததே கிடையாது. ஹார்ட்லி நான் ஒரே ஒரு தடவை பார்த்திருக்கேன். ஹார்ட்லி ஒரே ஒரு தடவை நான் பார்த்திருக்கேன். ஆனா அவங்க பேசுனதும் கிடையாது, அதிகமா என்கிட்ட பேசுனதும் கிடையாது, என் கனவுல வந்ததும் கிடையாது. என் வாழ்க்கையிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுவும் பாத்தீங்கன்னா நான் அந்த அம்மனை கனவுல பார்க்கல, ஆஹ் எதுவுமே பார்க்கல. எனக்கு ஒரு குரல் மட்டும் தான் கேட்டுச்சு. காதுக்குள்ள வந்து ஒரு ஒரு லேடி பேசுது, அவ்வளவுதாங்க கேட்டுச்சு. ஆனா அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஏதோ ஆத்தா இந்த அளவுக்காவது என் மேல கருணை வச்சிருக்கியே, இந்த அமாவாசையப்ப நீ கோயிலுக்கு வரணும் வரணும்னு சொன்னையே, நீ எப்படி மறந்த, நீ எப் நீ எப்ப கிளம்பி என்னை பார்க்க வரப்போற அப்படின்னு இந்த ஆத்தா வந்து என் கனவுல அந்த காதுல வந்து சொன்னதே எனக்கு பெரிய பாக்கியமா நான் நினைச்சேன். இந்த ஹோல் பத்து வருஷத்துல, இவ்வளோ வருஷத்துல எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம குலதெய்வம் கூட கனவுல வருது வருதுப்பா, இவ்வளோ சக்தி இருக்கு அப்படின்னு எனக்கு அப்ப ரொம்ப அப்பதான் எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. ஏன்னா நான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஏன் ஆத்தா நீ ஒரு தடவை கூட என் கனவுல வந்ததே இல்லையே, வரலாம்ல வரலாம்லன்னு கேட்பேன். ஆனா இந்த அம்மன் வந்து மனசிறங்கி வரவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைமா எனக்கு வந்து ஒரு அம்மனை பார்க்கல, நான் கனவுல பார்க்கலைனாலும் ஏதோ ஒரு பொம்பளையோட குரலை கேட்டேன். அந்த குரல் என்னைய திருவண்ணாமலைக்கு போகாத, கிளம்பி இங்க வா அப்படின்னு சொல்லி சரியா அமாவாசை அன்னைக்கு வர வச்சது இல்லையா, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு ஆயிருச்சு. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஆக இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு என்ன சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னா, பாபா வந்து ஒரு வழிகாட்டி. இதை செஞ்சதே பாபா தான். பாபா மூலியமான ஒரு ஒரு வேலை தான் இந்த அம்மன் வந்து கருணை காட்டி சரி நானே போய் சொல்றேன் அப்படின்னு வந்து சொன்னது அப்படின்னு நான் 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 வந்து அதை ஏத்துக்கிட்டேன்.
ஏன்னா பாபா ஒரு வழிகாட்டி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். பாபா என்னைக்குமே என்னை மட்டுமே கும்பிடு அப்படின்னு பாபா சொன்னதே கிடையாது. பாபாவை கும்பிடும்போது வேற எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த பாபா கோச்சுக்குவாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்னன்னா இதுதான். பாபா என்னைக்குமே குலதெய்வத்தை மறக்காதீங்க, கும்பிடுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்றாரே தவிர்த்து என்னை மட்டும் கும்பிடுங்க அப்படின்னு அவர் என்னைக்குமே சொன்னது கிடையாது. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நான் திருவண்ணாமலை போறது அப்படின்னு டிசைட் பண்ண நேரம், நான் பாபா கிட்ட கேட்ட நேரம், நீ திருவண்ணாமலைக்கெல்லாம் போக வேண்டாம், குலதெய்வத்தை முதல்ல போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை அந்த அந்த இதைய மனசிறங்கி அந்த ஒரு பெண் குரலோட வந்து என் காதுல ஒழிச்சு என்னை இந்த அம்மா இழுத்துருக்கு அப்படின்னா என்னுடைய நீண்ட நாள் ஆசை ஆக்சுவலா அமாவாசை அப்ப கோய குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு அதை நிறைவேற்றி இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருந்தா, நம்ம சிந்தனைகள் வந்து நேர்மையா இருந்தா நம்ம என்ன நினைச்சாலும் அது கட்டாயமா நடக்கும். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு துளி சிந்தனைகளையும் ஒவ்வொரு எண்ணங்களை மன நம்ம மன ஓட்டத்தை அந்த மன ஓட்டத்தை வந்து தெய்வங்கள் உன்னிச்சு கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுதான் உண்மை. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கறத அவங்க கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே இந்த அம்மா கவனிச்சதுனாலதான் கரெக்டா பாத்தீங்கன்னா அமாவாசை அப்ப என்னை வர வச்சுட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ சந்தோஷமா அட்டன் பண்ணிட்டு கையோட பர்த்டே பார்ட்டியையும் அட்டன் பண்ணிட்டு அப்படியே அன்னைக்கு நாள் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் ஃபேமிலியோட, அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட நாங்கள் வந்திருந்தோம். எங்கள் அத்தை, மாமா, குழந்தைங்க எல்லாருமே நாங்கள் வந்திருந்தோம். அது வந்து எனக்கு ரொம்ப பாக்கியமாக தான் நான் நினச்சேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ ஆக மொத்தம் இந்த பர்த்டே பார்ட்டி அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வச்சதே வந்து ஆத்தா வந்து என்னை வர வைக்கத்தான். அதை வந்து நான் புரிஞ்சுக்க தவறிட்டேன். பரவாயில்ல, நம்ம திருவண்ணாமலை பிளானை கேன்சல் பண்ண வேண்டாம், நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த அம்மா என்னை கூப்பிட்டுருச்சு. ஸோ இப்படிதான் என்னைக்குமே எல்லா தெய்வங்களும் நமக்கு வழிகாட்டுவாங்க. சின்ன சின்ன குறிப்புகளை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். என்ன குறிப்பு குடுக்க கொடுக்குறாங்களோ அந்த குறிப்புக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். அது என்ன அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அடுத்தடுத்து நமக்கு நல்லதுதான் நடக்கும், நன்மை தான் நடக்கும். அந்த குறிப்புகளை தவற விட்டுட்டோம் இல்ல புரிஞ்சுக்காம விட்டுட்டோம் அப்படின்னாதான் நம்ம போய் ஏதாவது ஒரு இன்னல்கள்ல மாட்டிக்கிறோம், ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிறோம். அப்படிதானே தவிர்த்து எந்த தெய்வமும் நமக்கு குறிப்பு கொடுக்காம இல்ல, இத செய்யாத அப்படின்னு சொல்லாம இல்ல. நமக்கு ஒரு விஷயம் தடங்கல் ஆகுது அப்படின்னா அந்த தெய்வம் அதை விரும்பலைன்னு அர்த்தம். அதே வந்து நல்லபடியா நடக்குது, நம்ம நினைச்சபடி எல்லாமே நல்லபடியா நடக்குது அப்படின்னா தெய்வத்துடைய முழு அருளும் ஆசீர்வாதம் நமக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டு ஆத்தாவுக்கு நன்றி சொல்லிட்டு பர்த்டே பார்ட்டியும் அட்டன் பண்ணிட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்க இந்த வீடியோ மூலமா பாபா ஒரு வழிகாட்டி அப்படிங்கறத புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.